என்ன லொக்கேஷன் இங்கே தான் காமிக்குது, ஆனால் சுற்றி ஃபுல்லாக தண்ணியாக இருக்கு. லொக்கேஷன் மாற்றி அனுப்பிச்சிட்டாங்களா?
ப்ரோ வந்துட்டீங்களா? எவ்வளோ நேரம் உங்களுக்காக வெயிட் பண்றது?
ப்ரோ அவினாஷ்
நான் தான் நான் தான் ஃபுட்டை கொடுங்க ப்ரோ.
ப்ரோ எங்கேருந்து ப்ரோ வரீங்க?
ப்ரோ நான் வீட்டு மேலே தான் நின்று நிற்கிறீங்க.
வீட்டு மேலையா?
ஆமா, கீழே எல்லாம் சாப்பிட்றதுக்கு வெயிட் பண்றாங்க. நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன். ஆ
அட பாவிகளா.
ப்ரோ வாங்களா சாப்பிட்டு போலாம். ஆ
பரவாயில்ல, நீங்க போங்க, அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
Thanks bro. இதோ வந்துட்டேன்.
ஏரியில வீடு கட்டாதீங்கன்னா எவன்டா கேட்குறீங்க? ஐயோ அம்மா.